Play Tamil ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிளே தமிழ்ல தொடர்ந்து குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி தொடர்ந்து உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது குரு பயிற்சி நாம் சந்தித்தாலும் கூட குரு பகவானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விரைந்து குருவை ஒரு கிரகத்தை பொறுத்த வரைக்கும் பயிற்சி இருக்குது, அதிசாரம் இருக்கிறது, அதே நேரத்தில் வக்ரகதி அடைவார்கள், பின்னோக்கி நகர்ந்து பலனை தரக்கூடியவர்கள். இது எப்படின்னா நீண்ட தூர பயணம் செய்யும் பொழுது தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிக்கிற மாதிரி, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் சாப்பிட்ற மாதிரி, தனித்து ஒரு வனத்துல இருக்கும்போது ஆறுதல் குரல் கேட்கிற மாதிரி தான். அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவானுடைய அதிசார பயிற்சி, அதாவது குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பகை வீட்டில் இருக்கார். பகை வீட்டில் இருந்தாலும் கூட அவரு பார்வை என்னன்னு பார்த்தீங்கன்னா 5, 7, 9 பகை வீட்டில் மிதுன ராசி அவருடைய பகை வீடு என்று சொன்னாலும் கூட ஒரு எப்பவுமே பாருங்களேன், ஒரு மனிதன் நிம்மதியா இருக்கணுங்க, சந்தோஷமா இருக்கணும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாம இருக்கணும். அந்த வகையில பார்க்கும்பொழுது தன்னுடைய பகை இடத்துல இருந்துகிட்டு எப்படிங்க நிம்மதியா நமக்கு வாழ முடியும்? மனநிலையும் சரி உடல்நிலையும் சரி நிம்மதி இருக்குமா? அப்படிப்பட்ட நிலையில குரு பகவான் மிதுனத்துல தன்னுடைய பகை வீட்டில் இருந்து நல்ல பலன்களை அவரால் தர முடியலைங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய பார்வைக்கு தான சக்தி, குருவினுடைய பார்வைக்கு அளப்பரிய சக்தி. அந்த குரு பகவானுடைய பார்வைன்னு பார்த்தீங்கன்னா 5, 7, 9, அதாவது மிதுனத்துல இருந்து ஒரு ஐந்தாவது பார்வையாக பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4 துலாம பார்த்தார். ஏழாவது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக தனுசுவை பார்த்தார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பதாவது பார்வைன்னு எடுத்தீங்கன்னா 7, 8, 9 கும்பத்தை பார்த்தார். இப்போ அதிசாரமாக விரைந்து வருகின்றார். பாருங்களேன், ஐயோ நான் என்ன பண்ண போறேன் என்று கலங்கி நிற்பவர்களுக்கு ஆபத் பாந்தவா அநாதை ரட்சகா என்று உதவி செய்கின்ற ஒரு நிலை குரு பகவான். ஏங்க, ஒரு மனிதனுக்கு குரு மட்டும் சரியாக அமைந்து விட்டால் அவனை மாதிரி ஒரு சந்தோஷம் எதுவும் இல்லைங்க. எத்தனையோ கண்ணீரை சிந்துறோம், கவலைப்படுறோம், யாருமே இல்லையே என்றெல்லாம் நினைக்கின்றோம் அல்லவா? அப்படிப்பட்ட நிலையில் இருப்பவர்களுக்கு குரு ஒருவர் தாங்க கை கொடுப்பார். பெரியவங்க சொல்லுவாங்க, தாயோடு சுவை போச்சு, தந்தையோடு துணை போச்சு, மனைவியோடு மானம் போச்சு, குருவோடு எல்லாம் போச்சு என்று ஏன் சொன்னார்கள்? அதனால்தான் அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவான் அதிசாரமாகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 48 நாட்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பு, அருமையான சந்தர்ப்பம். அந்த வகையில பார்க்கும் பொழுது 12 ராசி 27 நட்சத்திரம். அந்த வகையில பார்க்கும் பொழுது குரு பகவான் அதிசார பயிற்சியாக ஒவ்வொரு ராசிக்கும் எத்தகைய பலனை தரப்போறார் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல நம்ம பார்க்க போறோம். அந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை 2, 3, 4, ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி, ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 1, 2. ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி ஒரே வழியில சொல்லிடலாம். இவர் இந்த குரு அதிசாரத்தினால குரு உங்களுக்கு என்ன தரப்போகின்றார்? குருவினுடைய பார்வை அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா 5, 7, 9. 5 பாத்தீங்கன்னா இப்ப ஒரு மிதுனத்துல இருக்கார். மிதுனத்துல எப்படி இருக்காருன்னா தன்னுடைய பகை வீட்டுல இருக்காருங்க. பகை வீட்டுல இருக்கும்போது எப்படி இருக்கணும்? வாய் பொத்தி கண்மூடி அமைதியா இருப்பதுதான் சிறப்பு. அந்த வகையில பார்க்கும்போது இதுவரை மௌனமான திக்பிறமை பிடித்த ஒரு நிலையில தான் வாழ்ந்து என்ன செய்ய போறோம், வாழ்க்கைனா இது என்ன, இவ்வளவுதான் என் வாழ்க்கையா? அறிவு இருக்கு, திறமை இருக்கு, ஆற்றல் இருக்கு, அத்தனையும் இருந்தாலும் என் வாழ்க்கையில எந்த முன்னேற்றமும் அடையவில்லையே. நல்ல திருமணம் ஆகிவிட்டது, அழகான மனைவி, அன்பான மனைவி, ஆனாலும் நிம்மதி இல்லையே. நல்ல தொழில் அமைந்திருக்கு, அந்த தொழிலை இன்னும் விருத்தி பண்ணணும்னா பொருளாதாரம் இல்லையே, யார் உதவியும் இல்லையே என்றெல்லாம் கலங்கிய உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலம். ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் அளவில் வாடி இருக்குவான் கொக்கு என்பதை போல அருமையான ஒரு சந்தர்ப்பம். 48 நாட்கள் இந்த குரு அதிசாரம். அதாவது வக்ரம் என்பது பின்னோக்கி நகர்ந்தாலும் சில கிரகங்கள் இந்த மாதிரி அதிசாரம் அடையும். அந்த வகையில பார்க்கும்போது அற்புதம். அதே நேரத்துல குருவினுடைய இந்த அதிசார பயிற்சியை மட்டும் வைத்து முழுமையா பலன் சொல்லி முடியாது, பொது பலன் தானே. அந்த வகையில மற்ற கிரகங்களுடைய இருப்புன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் லாபசனி, அதாவது கர்மசனியிலிருந்து லாபசனியாக வந்தாலும் கூட அவர் இப்ப வக்ரமாக இருப்பதனால இப்ப கர்மாவினுடைய விளைவு அனுபவிக்கின்றீர்கள். அந்த வகையில பார்க்கும்போது கொடுப்பவன் கோடி கோடியா கொடுக்க தயாரா இருக்காங்க. வெற்றியும் வாய்ப்பும் சந்தர்ப்பம் பக்கத்துல நிக்குது. ஆனா என்ன தடைங்க, புரியவே முடியலையே என்ன நினைக்கின்றீர்கள் அல்லவா? அதுதான் சனி பகவான். அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய பார்வை, இந்த அதிசாரம் அற்புதம். அதாவது அவரு பகை வீடாக இருந்தாலும் அவர் பகை வீட்டில இருந்தும் பார்க்கிறாருங்க. மிதுனத்தில இருந்து 5, 7, 9 என்று சொல்வார்கள். 1, 2, 3, 4, 5ல இருந்து அவர் துலாமை பார்க்கின்றார். அப்படி பார்த்தீங்கன்னா 7ல தனுசுவை பார்க்கின்றார், 9 கும்பத்தை பார்க்கின்றார். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம் ரிஷபராசிக்கு. நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம், நினைத்தது நடப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப வாய்ப்புகள் அமையும். கவனமா இருங்க. ஒரே ஒரு விஷயத்துல கவனமா இருங்க, உடல்நிலையில கவனமா இருங்க. நீண்ட தூர பயணங்கள் போகும் பொழுதும் அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு பழகும் பொழுதும் மிக மிக கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரம் சொல்வாங்க, ஆத்துல போட்டதை அளந்து போடு என்பார்கள். பாப்பவங்கள நம்ம கிராமத்துல மகாடியில அரிசியை அழுதி போட்டாலும் 2 அரிசி எடுத்து திரும்ப படியில போட்டுக்குவாங்க. சிக்கனமாக இருப்பது, ஆடம்பரம் இல்லாமல் இருப்பது, அதீதமா இருக்கக்கூடாது, ஒரு வேகம் இருக்கக்கூடாது, நிதானமா இருக்கணும். நிதானமும் பொறுமையும் இருந்து விட்டாலே நல்ல வாழ்க்கை அமையும். இழந்ததை திரும்ப பெறுவதற்கான ஒரு அற்புதமான சந்தர்ப்பம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கலத்தகாரனை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு பயிற்சி ஆகின்றார். அந்த வகையில பார்க்கும்போது 3 கிரகங்கள் உங்களுக்கு துணை செய்கின்றன. சனி பகவானும் குரு பகவானும் கலத்திரகாரகன் சுக்கிரனும் 3 கிரகங்களும் உங்களுக்கு தோளுக்கு துணை நிற்கின்றது. தொட்டது துலங்கும்.
நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை அவர் அமைத்து தருகின்றார். மதில்மேல் பூனையாக வலப்பக்கமாய் இடப்பக்கமாய் என்ற கலங்கிய நிலை மாறி தெளிவான ஒரு முடிவெடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நிலையை நோக்கி நகர்த்துகின்றார். இது ஒண்ணு போதுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தைரியமும் தன்னம்பிக்கையும், அந்த தைரியம் தன்னம்பிக்கை தரக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் ரிஷபராசிக்கு இந்த குரு அதிசாரத்தில் நடக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க, நாம் இழந்ததற்கு என்ன காரணம், நாம் இழப்பை நோக்கி நகர்ந்ததற்கு காரணம், நண்பனும் பகையாகி விட்டானே என்று கலங்கினீர்கள். கவலையே படாதீங்க. எதை இழந்தாலும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய, இழந்தது என்ன, மண்ணோ பெண்ணோ பொண்ணோ, இழந்த மூன்றையும் மொத்தமாக தரக்கூடிய ஒரு பார்வைங்க அந்த குரு பகவானுடைய பார்வை. இந்த அதிசாரம் இந்த 50 நாட்கள்ல கடந்த காலத்தை மறந்துருங்க, கடந்த கால கசப்புகளை மறந்துருங்க. எதிர்காலத்துல பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். என்னுடைய சோழி பிரசன அனுபவத்துல பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு இந்த மூன்று பலம் வேணும். இந்த மூன்றுல ஒண்ணு குறைஞ்சாலும் போச்சு. தேக பலம், தெய்வ பலம், மனோபலம் என்று சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது தெய்வ பலம், உங்களுக்கு மனோபலம் இருக்கு, தேக பலம் இருக்கு, அதே நேரத்துல தெய்வ பலம் வேணுங்க. முடியாதுங்க, தெய்வ பலம் இல்லாம நம்முடைய வெற்றியை நோக்கி நகர முடியாது. அந்த வகையில பார்க்கும் பொழுது நீங்க ஒரு முறை திருத்தணி முருகனை சென்று தரிசிங்க. அறுபடை வீட்டுல அற்புதமாக இருக்கக்கூடிய திருத்தணி முருகனை படியேறி சென்று அந்த சிவ சுதனை வழிபாடு செய்யுங்கள். பக்கத்துல அகூர் பக்கத்துல பாத்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம், யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. அந்த ஆலயத்தின் சிறப்பு சனி பகவான். அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்க கையினால அபிஷேகம் செய்வீர்களானால் ஒருவருக்கு இருவராக, இருவருக்கு மூவராக மூன்று கிரகங்களுடைய அருளை பெற்று குறுகிய காலமாக இருந்தாலும் கூட வெற்றியை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த குரு அதிசார பயிற்சி ரிஷபராசிக்கு.